உதகையில் நடைபெற்று வரும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா நேரில் ஆய்வு மேற்கொண்டார். நீலகிரி மாவட்டம் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு 41 மையங்களில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வில் 6158 பேரும், மேல்நிலை முதலாம் ஆண்டு தேர்வில் 6475 பேரும் தேர்வு எழுதுகின்றனர். மேல்நிலை தேர்வு பணியில் 43 முதன்மை கண்காணிப்பாளர்கள், 41 துறை அலுவலர்கள், 82 அலுவலக பணியாளர்கள், 350 அரை கண்காணிப்பாளர்கள், வினாத்தாள் கொண்டு செல்ல வழித்தட அலுவலர்கள் 15 பேர் என மொத்தம் 531 ஆசிரியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேர்வு மையங்களில் மாணவர்கள் ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்கும் பொருட்டு பறக்கும் படை உறுப்பினர்கள் 86 பேர் நியமனம் செய்துள்ளனர். இந்நிலையில் இன்று துவங்கிய 12ஆம் வகுப்பு மேல்நிலை பொதுத் தேர்வு நடைபெறும் பிரிக்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பள்ளிக் கல்வித்துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.
நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 12th exam start ஆயிருக்கு. அந்த 12th exam and 11th, 12th ஒரு 41 சென்டர்ஸ் இருக்குது. 41 சென்டர்ஸில் கிட்டத்தட்ட 6158 ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுறாங்க. அது மட்டும் இல்லாமல் 11th standard students வந்து கிட்டத்தட்ட ஒரு 6475 எழுதுறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு 60 சென்டர்ஸில் 10th standard students எழுதுறாங்க. அந்த நம்பர்ஸ் கிட்டத்தட்ட 6974 ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்குமே நம்ம வந்து இன்விஜிலேட்டர்ஸ் போட்டிருக்கோம், சீஃப் இன்விஜிலேட்டர்ஸ் போட்டிருக்கோம். அது இல்லாமல் வந்து ஜோனல் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கோம். கலெக்டர் லெவலில், தென் சிஇஓ லெவலில், ஆர்டிஓ லெவலில், டிஆர்ஓ லெவலில் எல்லாருமே இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1200 ஒஃபிஷியல்ஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் குழந்தைகள் நல்லபடியாக எழுதுவாங்க அப்படின்றத நம்புகிறோம்.